அனைவருக்கும் வணக்கம். அன்பின் வழி நின்
கையில் வச்சு கேட்குங்க. உங்களோட தேவைகள்.
அன்பின் வழி ஆசை இல்லாத மனிதராம், இலவச கல்வி கொடுத்தவராம், ஈகை பண்பு நிறைந்தவராம், உலகம் போற்றும் உத்தமராம், ஊர்தோறும் பள்ளியை அமைத்தவராம், எறும்பை போல் உழைத்தவராம், ஏரோட்டும் உழவுக்கு நீரோட்டம் தந்தவராம், ஐக்கியம் கொள்கை என்றவராம், ஒன்பதாண்டே முதல்வராய் ஓயாமல் உழைத்தவராம், அவ்வை வழி நின்றவராம், அஃதே எங்கள் காமராஜராம். நன்றி.
வணக்கம்.
இல்லை, அவ்வளோதான்டா.
கருமை நிற கண்ணன், ஆட்சியில் நீ மன்னன், தூய்மை அரசு சின்னம்,
அப்பாக்கு.
துடிப்பான செயல் வீரன், தாகம் தீர்க்கும் அணைகள் தந்தது உன் கைகள், பல தொழிற்சாலைகள் பறைசாற்றும் உன் பெயரை, பல் பள்ளிகளை விதை விதைத்தாய், பல மேதை பல மேதைகள் வந்தார்கள். உனக்கில்லை குடும்பம், தமிழ் மக்களே உன் குடும்பம், தமிழ் தாயின் தலைமகனே நீ என்றும் புகழ் மகனே, உன் விண்முட்டும் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே.
வணக்கம். நாங்கள் காமராஜர் கவிதை பற்றி அகரவரிசையில் சொல்ல வந்துள்ளோம். அற்புத மனிதன் நீ, ஆளுமை சிகரம் நீ, இதயத்தின் கனிவு நீ, ஈடில்லா இமயம் நீ, உழைப்பின் உயர்வு நீ, ஊர் நலத்தில் சிறப்பு நீ, எண்ணத்தில் எழுச்சி நீ, ஏழையின் நண்பன் நீ, ஐயமில்லா ஐயம் நீ, ஒற்றுமையின் ஊற்று நீ, ஓங்கார பேச்சு நீ, ஔடதமாய் பேசுவாய் நீ, இறுதியெல்லாம் உனது சிறப்பு. நன்றி.
வணக்கம். காமராஜர் பிறந்த நாள் வாழ்த்து கவிதை. தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பள்ளிக்கூடங்கள் கட்டி தந்த படிக்க வச்ச தெய்வமே, மனித உணவு தந்த தந்தையே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண்கண்ட தெய்வமே, மீண்டும் மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறேன். நன்றி.
சிவம். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது கவிதை கூற வந்துள்ளேன். தமிழ்நாட்டு தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, தமிழ்நாட்டு தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பள்ளிகள் பல திறந்து படிக்க வைத்த தெய்வமே, பள்ளி பள்ளிகள் பல திறந்து படிக்க வைத்த தெய்வமே, யாரு யாருக்கும் யாரையும் வெறுக்காதவர், யாருக்கும் அஞ்சாதவர், எ- எளிமையாக வாழ்ந்தவர், ஏறு போல நடந்தவர், கல்வி கண் திறந்தவர், கல்வி கண் திறந்தவர் கர்ம வீர காமராஜர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் காமராஜர் சாதனைகளை பற்றி காமராஜர் காமராஜர் சாதனைகளை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் சாதனைகள் அதில் நான் கூறுவது சில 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 கண் கல்வி கண் திறந்தவர் காமராஜர். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என பாரா என பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். சீருடை சீருடை திட்டத்தை சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் காமராஜர். பள்ளி சீரமைப்பு வித்திட்டவர் காமராஜர். கல்வி புரட்சி. அனைவருக்கும் வணக்கம். நான் காமராஜர் கவி காமராஜர் சாதனைகளை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் சாதனைகள் பல, அதில் நான் கூறுவது சில. கல்வி கண் திறந்தவர் காமராஜர். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் காமராஜர். பள்ளி கல்லூ பள்ளி கல்லூரி மாநாடுகள் நிறுவியவர் காமராஜர். கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் வித்திட்டவர் காமராஜர். பல கிளை நூலகங்கள் தொடங்கியவர் காமராஜர். தமிழகத்தில் பெல் நிறுவனம் அமைய காரணமானவர் காமராஜர். தமிழகத்தில் பதிமூன்றாயிரம் பள்ளிகளை ஆரம்பித்தவர் காமராஜர். பல நீர் தேக்க திட்டங்களை கொண்டு வந்தவர் காமராஜர். ஐஐடி கல்லூரி சென்னையில் தொடங்க காரணமாக இருந்தவர் காமராஜர். நன்றி.
இப்பொழுது காமராஜர் அவரை பற்றிய பேச்சினை பேச வருகிறார்.
முத்தமிழில் உயர் சொல்லெடுத்து முதல் முதற்கண் வணக்கம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு. பைந்தமிழில் உயர் சொல்லெடுத்து க- நிறை வணக்கம் கண்ணும் கருத்துமாய் பாடம் புகட்டும் ஆசிரிய ஆசிரியர்களுக்கு. செந்தமிழில் உயர் சொல்லெடுத்து நல்வணக்கம் எம்மோடு பாடம் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு, மாணவ கண்மணிகளுக்கு, அனைவருக்கும் சபை வணக்கம். என் பெயர் சிவரஞ்சனி, கல்வி பூஞ்சோலையா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி வளையப்பட்டியிலிருந்து கர்ம வீரர் காமராஜர் என்னும் தலைப்பில் ஏழாம் வகுப்பு மாணவி ஏழு சுரணங்களை என் பேச்சாய் கொண்டு, உயர் கருநிலை என் மூச்சாய் கொண்டு காமராஜர் குறித்து பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் விருதுநகரில் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, அவரோட தாயார் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலேயே தந்தையை இழந்து விட்டார். ஐயோ பாவம். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் பேச்சினை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். அவையே அவரை விடுதலை போரில் ஈடுபடுத்தின ஈடுபட தூண்டின. காங்கிரசில் தொண்டனாக சேர்ந்தார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராஜர். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் என பல என பற்பல போராட்டங்களில் ஈடுபட்டு பலமுறை சிறைக்கு சென்றார் காமராஜர். ஒன்பது ஆண்டுகள் மக்களுக்காக சிறையில் வாசம் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. எண்ணிய காரியத்தை திறம்பட செய்து முடித்தார். கர்ம வீரர் என்னும் பட்ட பெயர் கொண்ட மகத்தான பெருந்தலை மகத்தான பெருந்தலைவரை கர்ம கல்வி வளர்ச்சி நாளாக ஜூலை பதினைந்தில் கொண்டா நினைவு கூறுவோம். காமராஜர் வாழ்க, அவரது புகழ் வளர்க.
காமராஜர் கவிதை. சிவகாமியின் செல்வமாய் சீரும் சிறப்பாய் பிறந்தவரே, குமாரசாமியின் மகனாய் மண்ணில் உதித்தவரே. சிவகாமியின் செல்வமாய் சீரும் சிறப்பாய் பிறந்தவரே, குமாரசாமியின் மகனாய் மண்ணில் உதித்தவரே. விருதுநகரில் பிறந்து விருதுகள் பெற்றவரே, தென்னாட்டு காந்தி என்று இந்நாட்டில் இருந்தவரே. விருதுநகரில் விருதுநகரில் பிறந்து விருதுகள் பெற்றவரே, தென்னாட்டு காந்தி என்று இந்நாட்டில் இருந்தவரே. பெருந்தலைவர் எனப்பட்ட பெருமைக்கு உரியவரே, கர்ம வீரராய் அழைக்கப்பட்ட கனிவான செயல் வீரரே. பெருந்தலைவர் எனப்பட்ட பெருமைக்கு உரியவரே, கர்ம வீரராய் அழைக்கப்பட்ட கனிவான செயல் வீரரே. மதிய உணவு திட்டத்தை மகிழுடன் கொண்டு வந்தவரே, ஒன்பது ஆண்டு முதல்வராக எண்பது ஆண்டுக்கு சாதித்தவரே. மதிய உணவு திட்டத்தை மகிழுடன் கொண்டு வந்தவரே, ஒன்பது ஆண்டு முதல்வராக எண்பது ஆண்டுக்கு சாதித்தவரே. எளிமைக்கும் நேர்மைக்கும் இனியதாய் பேர் பெற்றவரே, படிக்காத மேதை என்று பாரெங்கும் படிக்காத மேதை என்று பாரெங்கும் போற்ற திகழ்வரே. எளிமைக்கும் நேர்மைக்கும் இனியதாய் பேர் பெற்றவரே. படிக்காத மேதை என்று பாரெங்கும் போற்ற திகழ்வரே. வெள்ளையாடை அணிந்திடும் வெள்ளை மனம் கொண்டவரே. ஓயாத உழைப்பால் தமிழ்நாட்டை அண்ணாந்து பார்க்க வைத்தவரே. வெள்ளை ஆடை அணிந்திடும் வெள்ளை மனம் கொண்டவரே. ஓயாத உழைப்பால் தமிழ்நாட்டை அண்ணாந்து பார்க்க வைத்தவரே. தென்னகத்து தென்றலே உழைப்பால் உயர்ந்தவரே உத்தம வீரரே. தென்னகத்து தென்றலே உழைப்பால் உயர்ந்தவரே உத்தம வீரரே. பாரத ரத்னாவே புவி இருக்கும் வரை உம் புகழ் மங்காது மாறாது. பாரத ரத்னாவே புவி இருக்கும் வரை உம் புகழ் மங்காது மாறாது. கல்வி கண் திறந்த காமராஜரே, கல்வி கண் திறந்த காமராஜரே, நீவிர் வாழ்க வாழியவே, நீ புகழ் வாழ்க வாழியவே. நன்றி, வணக்கம்.